ஸ்ரீவாணிமா, என்ன பண்ற? மூஞ்சி கழுவுறியா? யாருக்கு? யாருக்கு மூஞ்சி கழுவுற? பொம்மைங்களுக்கா? சரி, அவங்களுக்கு கழுவு, அவங்களுக்கு கழுவு, மூஞ்சி கழுவு. ஆ, மூஞ்சி கழுவு. ஆ, கழுவு கழுவு, மூஞ்சி கழுவு. ஆ, தண்ணி தொட்டு மூஞ்சி கழுவுமா. ஆ, மூஞ்சி கழுவு, மூஞ்சி கழுவு. ஐயோ. ஆ, கழுவு, அந்த பொம்மை கழுவு, அந்த பொம்மை கழுவு. ஆ, அதுக்கு அதுக்கு அந்த பொம்மை கழுவு. ஆ, அந்த பொம்மை கழுவு, அந்த பொம்மைக்கு. ஆ, கழுவிட்டியா? கழுவிட்டியா? அது கூட கழுவ போறியா? ஆ, சரி, கழுவு. ஆ, எடுத்து கழுவு. யார் அது? யார் அது? யார் அது? ஏஞ்சலா? ஆ, சரி சரி, நீ மூஞ்சி கழுவுமா, மூஞ்சி கழுவுமா, பொம்மைக்கு மூஞ்சி கழுவுமா. ஆ, உன் ஃப்ரெண்டா? உன் ஃப்ரெண்டா? ஆ, சரி. ஆ, சரி. ஆ, மூஞ்சி கழுவு, தண்ணி தொட்டு மூஞ்சி கழுவுமா. தண்ணி தொட்டு மூஞ்சி கழுவுங்க. ஆ ஆ, அது கழுவுறாளாம், அது கழுவுறாளாம் மூஞ்ச, அது கழுவுறாளாம். கழுவு. ஐயோ, உனக்கு இல்லை, அவங்களுக்கு கழுவு, அவங்களுக்கு கழுவு, அவங்களுக்கு கழுவு. ஐயய்யா, எல்லாருக்கும் ஹாய், எல்லாருக்கும் ஹாய். ஸ்ரீவாணி பாருங்க, தண்ணி காலி ஆயிடுச்சான். அவங்க ரெண்டு பொம்மைங்களுக்கும் மூஞ்சி கழுவின்னு இருக்கா. எல்லாமே புரியுது இப்போ ஸ்ரீவாணிக்கு. ஸ்ரீவாணி உங்க ஃப்ரெண்டா? உங்க ஃப்ரெண்டா? ஆ, ஆமா, அவங்க ஃப்ரெண்டா. எது எங்க? என்னது? என்ன பாக்குற? என்ன பாக்குற? என்ன பாக்குற? ஐயோ. ஆ, ஓகே. எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க, எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க. ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க. அத்தை, மாமா, ஆயா, பாட்டி எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க, கேளுங்க. சரி, எல்லாருக்கும் பாய் சொல்றீங்க. ஆ, பாய். ஆ, பாய். ஆ, முத்தா குத்துருங்க, முத்தா குத்துருங்க. ஆ, ஓகே.